முதலமைச்சர் ப- வெளிநாடு பயணம் சென்றிருக்கிறார். அதிகமான முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்கிறேன் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆனால் அவருடைய பயணம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் தேமுதிகவினுடைய ஒரே ஒரு கோரிக்கை. ஏன்னா ஏற்கனவே பல வெளிநாடுகளுக்கு அவர் சென்றிருக்கார். அதன் மூலம் எந்த அளவு தொழிற்சாலைகள் இங்க வந்திருக்கு, எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது என்பதெல்லாம் ஒன் மில்லியன் டாலர் கொஷின். அதனாலதான் எல்லா எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வெள்ளை அறிக்கை தரணும்னு சொல்றாங்க. ஆனா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அவருடைய வெளிநாடு பயணம் வெற்றி அடையட்டும், வாழ்த்துக்கள். ஆனால் உறுதியாக இன்னைக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரீதியில தான் அவர் சென்றிருக்கார் ஒரு முதலமைச்சரா. அப்ப நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயம் அந்த வெளிநாடு பயணம் பலன் அளிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.